நாங்குநேரியில் காவலர் ஒருவர் டிக்கெட் எடுக்காமல் பயணம் செய்த சம்பவத்தை அடுத்து போக்குவரத்து காவல்துறையினர் விதிகளை மீறும் அரசு பேருந்துகளுக்கு அபராதம் விதித்து வருகின்றனர். இதுகுறித்து எமது செய்தியாளர் நாகராஜன் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
கடந்த ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்னாடி நாங்குநேரி, அதாவது நாகர்கோயிலிருந்து தூத்துக்குடி சென்று கொண்டிருந்த பேருந்து நெல்லை நாங்குநேரி பகுதியில் போயிட்டு இருக்கும் பொழுது நாங்குநேரி நீதிமன்றத்திலிருந்து ஒரு காவல்துறை வந்து அரசு பேருந்தில் ஏறியிருக்காரு. அரசு பேருந்தில் ஏறின அவர்கிட்ட நடத்துனர் டிக்கெட்டு எடுக்குமாறு கேட்டிருக்காங்க. அப்போது நான் வந்து அரசு பணியில் இருக்கும் பொழுது, டியூட்டியில் இருக்கும் பொழுது என்னால் டிக்கெட் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அவர் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்காரு. அந்த நேரத்தில் உங்ககிட்ட வாரண்ட் இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து டிக்கெட் எடுக்காமல் பயணிக்கலாம், மற்றபடி நீங்கள் அரசு பணியில் இருந்தாலும் காவல்துறை டிக்கெட் எடுத்து தான் பயணிக்கின்ற மாதிரி வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருக்காங்க. இந்த வாக்குவாதம் வந்து பெரிதளவில் போக போக என்னால் எடுக்க முடியாதுன்னு சொல்லி அந்த காவல்துறை ரொம்பவுமே தன்னுடைய வாதத்தை வந்து வலுக்கட்டாயமாக வச்சுட்டு இருக்காரு. இந்த சமயத்தில் தான் அந்த பேருந்தில் இருந்த பயணிகள் நாங்களாவது அந்த காவல்துறைக்கு டிக்கெட் எடுக்கிறோம், இந்த வாக்குவாதத்தை இதோட விட்டுருங்கன்ற மாதிரியான விஷயத்த சொல்கிறாங்க. அதையும் அந்த காவல்துறை ஒப்புக்கொள்ளாத நிலையில் ஒரு வழியாக பயணிகளுடைய வலியுறுத்தலின் பேரில் அவர் டிக்கெட் எடுத்து பயணம் செஞ்சிருக்காரு. இந்த வீடியோவை அந்த பேருந்தில் நடத்துனராக இருந்தவர் வந்து பதிவு செஞ்சு தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் பதிவு செஞ்ச நேரத்தில் இந்த வீடியோ ரொம்ப பெரிய அளவில் வைரலாக பரவுச்சு. அதுக்கு பின்பா அந்த காவல்துறை மீது நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற மாதிரியான அடுத்தடுத்த அறிவிப்புகள்லாம் வெளியில் வந்துச்சு. இதுக்கு பிறகா என்ன அப்படின்னா, இதுக்கு பழிக்கு பழி வாங்கக்கூடிய நடவடிக்கை விதமாக சென்னையில், அதாவது தாம்பரம் ஆகட்டும், திருவண்ணாமலை சென்று கொண்ட பேருந்தாகட்டும், அதே மாதிரி புதுச்சேரியிலிருந்து தமிழ்நாடு நோக்கி வந்திருந்த அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்தாகட்டும், அது மட்டும் இல்லாமல் ஈரோடு பகுதியிலையும் சரி, போக்குவரத்து காவல்துறை என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா நடத்துனர் மற்றும் ஓட்டுநர் ரெண்டு பேர்த்துக்கிட்டுமே வந்து அபராதம் விதிக்கக்கூடிய செயலில் ஈடுபட்டிருக்காங்க. இது எப்படி பார்க்கப்படுது அப்படின்னா, அதிக அளவில் பேருந்தில் பயணிகளை ஏற்றிட்டு வரக்கூடிய விஷயமாகட்டும், நோ பார்க்கிங்கில் பேருந்தை பார்க் பண்ணது, அன்யூனிஃபார்மில் அதாவது சீருடை இல்லாமல் வாகனத்தை ஓட்டக்கூடிய ஓட்டுநர்களாகட்டும், நடத்துனருடைய வழிமுறைக்கு ஏற்றாற் போல் அதிக அளவில் பே பயணிகளை வந்து ஏற்றிட்டு வந்திருக்கக்கூடிய விஷயமாகட்டும், இந்த மாதிரி பல சிக்கல்களுக்கு வந்து உள்ளாகக்கூடிய விதத்தில் இந்த அபராதம் விதிக்கக்கூடிய செயல்கள் அப்படின்னு நடந்துட்டு இருக்கு. குறைஞ்சபட்சம் ஐநூறு ரூபாயிலேருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்குமே போக்குவரத்து காவல்துறை அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளுக்கு வந்து அபராதம் விதிச்சிட்டு இருக்கக்கூடிய சம்பவம் வந்து பெரிதளவில் ரெண்டு நாட்களாக வந்து விமர்சனத்தை ஏற்படுத்தக்கூடிய விதத்தில் ஆயிட்டிருக்கு. நேற்றைய தினமும் சரி, இன்றைய தினமும் சரி, பல இடங்களில் வந்து விதிகளை மீறக்கூடிய அரசு பேருந்துகளுக்கு வந்து அபராதம் விதிக்கக்கூடிய செயல்கள் வந்து பார்த்துட்டு இருக்கோம். இந்த விஷயம் எப்படி பார்க்கப்படுதுன்னா, ஒரே துறை, அதாவது போக்குவரத்து துறைன்னு இருக்கக்கூடிய விதத்தில் அரசு விரைவு போக்குவரத்து கழக பேருந்துகளாகட்டும் ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் போக்குவரத்து காவல்துறை, ரெண்டு பேருமே சேர்ந்து ஒன்றா அந்த சாலை விதிகளை மதிக்கிறதாகட்டும் மற்ற விஷயங்கள்லாம் கவனித்து அவரவர்கள் வேலையில் செஞ்சுட்டு இருக்காங்க, அவரவர் வேலையில் பயணிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது ஒரு காவல்துறைக்கு இந்த மாதிரியான ஒரு சம்பவம் ஏற்பட்டு விட்டது அப்படிங்கிறதுக்காகவே பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையாக வந்து அரசு பேருந்தில் இருக்கக்கூடிய நடத்துனர்களாகட்டும் ஓட்டுநர்களாகட்டும் அவங்ககிட்ட வலுக்கட்டாயமாக வந்து குறைகளை கண்டுபிடிச்சு இவ்வளோ நாள் இல்லாமல் இப்போ அதிரடியாக குறைகளை கண்டுபிடிச்சு அபராதம் வசூலிக்கக்கூடிய நிலை வந்து இப்போ இருக்கிறதா வந்து பொதுமக்கள் தரப்புலேருந்து பார்க்கப்படுது, அதிருப்தியாகவும் பேசப்படுது. இப்படி பழிவாங்கக்கூடிய நடவடிக்கைகள் எடுக்கணுமா, இமிடியேட் ரியாக்ஷன் கொடுக்கணுமா, இது தேவையா அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் விதிகளுக்கு புறம்பாக செயல்படக்கூடியவர்களை அவ்வப்போது கண்காணித்து அவர்களுக்கான தக்க நடவடிக்கை எடுக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொரு துறையிலுமே இருக்கக்கூடிய எழுதப்படாத ஒரு விதி. அந்த விதிக்கு தகுந்தாறு போல் எல்லாருமே நடக்கணும் அப்படிங்கிறது தான் பொதுமக்கள் சிலர் தரப்புலையும் கேட்கப்படுது, பல்வேறு தரப்பினர் தரப்புலையும் நியாயமாகவும் பேசப்படுது. Tamil Janam செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரபுவுடன் செய்தியாளர் நாகராஜன், சென்னை.
விருதுநகரில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பட்டாசு ஆலை உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் காலவரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். விருதுநகர் பட்டாசு ஆலைகளில் விதிமுறைகள் மீறப்படுவது தொடர்பாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் நான்கு தனிப்படைகள் அமைக்கப்பட்டு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஃபேன்சி ரக தொடர் வெடிகளையும் அதில் பயன்படுத்தப்படும் வேதிப்பொருட்களையும் கண்டுகொள்ளாமல் சரவெடி செய்யும் சிறிய தொழிற்சாலைகளை மட்டும் மாவட்ட நிர்வாகம் மூடி வருவதை கண்டித்தும் மேலும் பல கோரிக்கைகளை முன்வைத்தும் பட்டாசு ஆலை உற்பத்தியாளர்கள் சங்கத்தினர் இன்று முதல் காலவரையறையற்ற வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனால் ஆயிரக்கணக்கான பட்டாசு ஆலை தொழிலாளர்கள் வேலை இழக்கும் நிலை ஏற்பட்டுள்ளது.